வாசியோகம் பயிலும் அன்பர்களே, வாசியோகத்திலே கூறப்படுவது கிழக்கு திசைக்கு சூரியகலையும் வடக்கிற்கு உரிய சூரியகலையும் மேற்கே அதிபதியான இருப்பதற்கு சந்திரகலையும் தென் திசையிலே இருப்பதற்கு சந்திரகலையும் பயன்படுத்துகிறோம் என்று உங்களுக்கு தெரியும். பஞ்சபூத தத்துவ பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு மட்டும் இதை கூறுவது என்னவென்றால், பயிற்சி பெற்றவர்களும் பயிற்சி பெற்று கொண்டு இருப்பவர்களும் பயிற்சி பெறப்போறவர்களுக்கும் கூறுவது என்னவென்றால், கிழக்கு பார்த்து வாசல்படி வீடு கட்ட வேண்டும், கிழக்கு பார்த்து வீடு கட்ட வேண்டும் என்று ரோட்டு மேல் வீட்டை வைத்துக்கொண்டு பின்னாடியே இடத்த வேஸ்ட் பண்ணிவிட்டு முன்னாடி உள்ள இடத்த கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் மாதிரி வீடு பார்க்குற மாதிரி வீடு கட்டிடுறீங்க. கடவுள் எல்லா திசையிலும் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பாமர மக்கள் தான் இங்கே தான் இருக்குது, திசையில் இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஔவையார் கால் நீட்டி உட்காந்துட்டு இருக்கும்போது, சிவனும் பார்வதியும் உட்காந்துட்டு இருக்கும்போது ஔவையார் அந்த சிவனுக்கு நேராக கால் நீட்டி உட்காந்துட்டு இருக்கும்போது, என்ன ஔவையாரே ஈசனுக்கு நேராக கால் நீட்டி உட்காந்துருக்கியே, இது என்ன முறையா? அப்படியாம்மா, ஈசன் எந்த திசையில் இல்லைன்னு சொல்லு, அந்த திசையை கால் நீட்டிக்கிறேன்னு சொன்னவொன்னே போயிடுறாங்க. அப்போ இதில் என்ன புரியுது? எல்லா திசையிலுமே இறைவன் இருக்கிறாங்கிறது கன்ஃபார்ம் உறுதியாயிடுச்சு. அதனால் நீங்கள் முதல்ல வந்து கிழக்கு திசை அப்படின்னு சொல்லும்போது உதாரணமாக ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. கிழக்கு பக்கம் பார்த்து தெய்வம் இருக்குது. உதாரணம் வடக்கு பார்த்து தெய்வம் இருக்குது. வடக்கு பார்த்து தெய்வம் இருக்கிற இடத்துல ரெண்டு பக்கமும் தீபம் பொருத்துவாங்க பார்த்தீங்களா? ஒரு தீபம் வந்து கிழக்கு நோக்கி இருக்கும், ஒரு தீபம் வந்து மேற்கு நோக்கி இருக்கும். ரெண்டு பக்கம் தீபம் ஏற்றுவாங்க, ஒரு பக்கம் ஒரு பக்கம் மட்டும் போட்டிருப்பாங்க. சரி, கிழக்கு பக்கம் இருக்கிற தெய்வத்துக்கு தீபம் வந்து தென் திசையை நோக்கி ஒன்றுமும் வடக்கு திசையை நோக்கி ஒன்றுமும் தீபம் பொருத்துவாங்களா? பொருத்த மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தென் திசையில் யமன் இருக்கிறாராம், அதனால் ஏற்ற மாட்டாங்க. சரி, இவ்வளோ சாஸ்திரம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும்போது 6 மாதம் சூரியன் வந்து தென் பக்கமும் 6 மாதம் வந்து வடக்கு பக்கம் சூரியன் மாறி போகுது. இவர் நேர் திசையை பார்த்து கிழக்கு, நேர் திசையை பார்த்து மேற்கு, நேர்க்கு திசையை பார்த்து தெற்குன்னு வீடு கட்டுறாங்க. சூரியன் 6 மாதம் திசை மாறும்போது எது கிழக்கு எது மேற்குன்னு அவங்க சொல்ல முடியுமா? முதல்ல மன சஞ்சலம் இல்லாமல் தெய்வத்து மேலே பழி போட்டு உங்கள் மன சஞ்சலம் இல்லாமல் வீடு கட்ட பாருங்க. கிழக்க பார்த்து வீடு கட்டுனா எங்கள் வாசியோகத்தில் சொல்லப்பட்டது என்னன்னா, அந்த புது தம்பதிகளான இருக்கிறவங்க முதல் முதல் அந்த வீட்டுக்குள்ளே செல்லும்போது மேற்கு திசையை நோக்கி உள்ளே போகிறாங்க. அப்போ மேற்கு திசையை போகும்போது வாசியோகத்தை சொல்லப்பட்டது என்னன்னு கேட்டால், பகை கொண்டு திரும்புவார் இல்லை திரும்பார் அப்படின்னு எங்களுக்கு வந்து சொல்லப்பட்டது. நீங்கள் வீட்டுக்கு கிழக்கு பார்த்து பார்த்து வாசப்படி கட்டும்போது வீட்டுக்குள்ளே நுழையும் போது மேற்கு திசையை பார்த்து காலை உள்ளே வைக்கிறீங்க. அப்போ உள்ளே இருக்கிறவன் உங்கள்கிட்ட சண்டை போட போகிறாங்க, இல்லை நீங்கள் சண்டை போட போகிறீங்க, அது உறுதியாயிருச்சு. மருமக மொத மொத காலை எடுத்து வலது காலை எடுத்து வச்சுப்பா அப்படிம்பாங்க. மேற்கு திசையை போகிறவங்க கிழக்கு பார்த்து வீடு கட்டிட்டு மேற்கு திசையை வீட்டுக்குள்ளே முதல்ல காலை வைக்க போகும்போது அப்போ காலை வச்சிங்கன்னா அப்போ வந்து வலது காலுக்கு வலது சுவாசம் ஓடுச்சுனால் செஞ்சு பாருங்க, குறிப்பிட்ட நாளுக்குள்ளே என்ன பிரச்சனை வரும்னு. அதனால் இடது காலோ வலது காலோ, இடது பக்கம் வந்து சக்தி இருக்கா, வலது பக்கம் ஈசன் இருக்கா, அதை நீங்கள் மறந்துடாதீங்க. எல்லாமே நம்ம உறுப்பு, எல்லாமே நம்ம உடம்பு, எல்லாமே தெய்வங்கள் நம்ம பக்கம் இருக்கிறது. கொக்கணத்தில் சொல்லப்பட்ட போகும்போது பாதி அமிர்த நிலை வளருபறை ஒரு பகுதியும் பாதி அமிர்தம் ஒரு பகுதியும் இருக்குது. அந்த மாதிரி எனக்கு எதையும் உதறி தள்ளிடாதீங்க. கிழக்கு பக்கம் பார்த்து வாசப்படி கட்டாஞ்சேரி, மேற்கு பார்த்து பார்த்து வாசப்படி. ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகும்போது மட்டும், அதாவது கிழக்கு பக்கம் போகும்போது சூரியகலை ஓட்டிட்டு போகிறோம், மேற்கு பக்கம் போகும்போது சந்திரகலை ஓட்டிட்டு போகிறோம் அப்படிங்கிறது நம்ம வாசியோகத்தை சொல்ல போட்டி கொடுத்துருக்குறோம். ஆனால் கிழக்கு பார்த்து வீடு கட்டினா அது மேற்கு பார்த்து காலை வைக்க போகும்போது வீட்டுக்குள் நுழையும் போது சந்திரகலை ஓட்டுற விட்டு போட்டு சூரியகலை ஓட்டி பார்த்தீங்கன்னா நடக்கும் தெரியுமா, பிரச்சனைகள் வரும். இது உறுதியாயிருது. ஆகவே இது எல்லாத்துக்கும் கூறினா கூட சாஸ்திரத்தை பொய் சொல்ல நினைக்கிறாங்க. எந்த சாஸ்திரத்தில் நுழைஞ்சாலும் கடைசியாக வந்து சாஸ்திரத்தை பார்க்கறது இந்த வாசி யோகத்தில் நுழைஞ்சுதான் பண்ண முடியும். அதனால் அந்த வாசி யோகத்தை சொல்லப்பட்டது இதுவே. எங்கே ஒரு கிழக்கு பக்கம் போகும்போது சந்திரகளை ஓட்டிட்டு போயிட்டு பாருங்க, அந்த காரியம் பாஸ் பண்ணிக்கிட்டு வரோம் பார்ப்போம் அப்படின்னு இருக்கு. ஆனால் சந்திரகளை ஓட்டியிருப்பாங்க, ஜெயிச்சிருப்பேன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரியாது. அந்த காலை எடுக்க போகும்போது சூரியகளை ஓடிக்க அப்பா கவனித்து பார்க்கணும்.
சந்திரன் தான் ஓட்டிகிட்டு போனேன், நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க சில ஆணவக்காரர்கள். ஆனால் கால் எடுக்கிற நேரம் 1.5 மணி நேரம் ஓடக்கூடிய வாசி யோகம் ஒரு மூக்கில் அந்த செகண்டுக்குள்ளே மாறிடும். அப்படி இருக்கிறது. அதெல்லாம் அது மேலே கவனமாக இருக்கணும். அதனால் நீங்கள்லாம் இன்னும் எதிர்காலத்தில் எங்கே சண்டை வருது, எங்கே பிரச்சனை வருது, ஏன் இப்போ நம்ம இப்போ நல்லத்தனம் பேசிக்கிட்டு ஏன் கோவப்படுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கலையை ஓட்டிகிட்டு போய் அந்த திசைக்கு போனீங்கன்னா காரியங்கள் வெற்றியாகும். வாசியில் வசியில் வாழ்ந்து வாசியை மேலே கவனமாக இருந்து சேமமாக வாழுங்கள். வணக்கம்.